அனைவருக்கு வணக்கம். Nee Naan Kadhal new promo. Raghav வந்து சீக்கிரமாக அபியோடைய மனசு மாறுன்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்கு, அதனால் நான் காத்திருப்பேன்றாங்க. இங்கே வளகாப்பை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. உடனே முரளிகிருஷ்ணன் கிட்ட போய் வளகாப்பு நடந்தது போல் இல்லை கண்டிப்பாக இந்த வளகாப்பு நடக்காது. எப்படி கிருஷ்ணா சொல்கிற? கண்டிப்பாக வந்து இந்த வளகாப்பை நடத்த விட மாட்டேன். இதில் ஒரு பிரச்சனைகளை பண்ணி கண்டிப்பாக ஏதாச்சும் பண்ண தான் செய்வேன்றாங்க. ஏடா கூடமாக ஏதாச்சும் பிரச்சனையை பண்ணி வச்சுட்டு மாட்டிக்க போகிற சரியா, அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருன்றாங்க. பிரச்சனையில் மட்டும் மாட்டிக்காத. இல்லை இல்லை பிரச்சனையில் மாட்டிக்க மாட்டேன், ஆனால் கண்டிப்பாக நான் உங்களை சந்தோஷமாக இருக்க விட மாட்டேன், அது கண்டிப்பாக நட நடக்கும், நடந்தே தீரும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிடுறாங்க. இந்த முரளிகிருஷ்ணா தேவையில்லாத வேலை பண்ணுறான், சொன்னாலே கேட்க மாட்டேங்கிறான். பிரச்சனைன்னு மாட்டிக்கினாதான் அவனுக்கு என்ன ஏதுன்றது தெரியும். அது வரைக்கும் நம்ம அவங்ககிட்ட இருந்து தள்ளியே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போயிட்டுறாங்க. அதுக்கப்புறமா முரளிகிருஷ்ணா இருந்துட்டு ஏதாச்சும் பண்ணி இந்த வளகாப்பையும் வந்து நிப்பாட்டணும், அந்த அஞ்சலியோடைய குழந்தைய அழிச்சாகணுன்றாங்க. அதுதான் எனக்கு இருக்கிற ஒரே ஒரு வ- வழின்னு சொல்லிட்டு முரளிகிருஷ்ணா யோசிக்கிறாங்க. அதோட இந்த பிரமுவை முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய பீஸ் சொல்ல என்ன மாதிரி ஒரு டோஸ்ட் வர போகுதுன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.